ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தக்காளி சாம்பார் தான் நான் ரெடி பண்ணேன். இன்றைக்கி மார்னிங் வீட்டில் இருக்கவங்க நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. சூப்பராகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த சாம்பாருக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடை சாம்பார்னு சொல்லுவாங்க, அப்புறம் தக்காளி சாம்பார்னு சொல்லுவாங்க. இப்போ தான் தெரியுது நிறையா ஆஃபீஸ் போகிறவங்க, ஒர்க்கர்ஸ் எல்லாமே ரோட்டு கடையில் நின்று நல்லா ஒரு அஞ்சாறு இட்லியை சாப்பிட்டுட்டு போகிறாங்கன்னு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம் நான் எப்படி ரெடி பண்ணேன்னா, நல்லா ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதையும் இதோட குக்கர்லேயே கொட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் வந்து மஞ்சத்தூளும் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட ஒரு வேளை சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் சாம்பார் பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக காரத்தூள் சொல்லுவோம்ல, சில்லி மிளகாய் பொடி, அதை கூட போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ம மிளகாத்தூள் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து இதுக்கு ரெண்டு டம்ளர் குட்டி டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு, ஏன்னா தக்காளி பழத்திலே தண்ணி வருன்றதுனால நான் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கல. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. கிளறந்துக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் போட்டு குக்கர் மூடி போட்டு இதுக்கு விசில் வந்து நான் வந்து விசில் வந்து இதுக்கு நாலு விசில் விட்டேன். நல்லா அது மசிச்சு கிடைக்கணுன்றதுனால நாலு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. நல்லாவே குழஞ்சி நல்லா ஒரு சூப்பராக மணமாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், நம்ம பருப்பு போட்டு எப்படி கடையுமோ அந்த மாதிரி ஸ்டேஜுக்கே இது கிடச்சிருச்சு நமக்கு. ஸோ நான் வந்து இதை வந்து ஒரு சிலவங்க மத்து இருந்தால் மத்தாலே நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. எனக்கு நல்லா குழஞ்சி வந்ததுனால நான் கரண்டியாலே இதை நல்லா மசிச்சுக்கிட்டேன். ஸோ ஏ ஒரே ஒரு கரண்டி இது தோசை மாவு மட்டும் நான் ஊற்றிக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இல்லாமல் நார்மல் புளிப்போடு இருக்கிறதே நீங்கள் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அப்படி உங்களுக்கு தோசை மாவு வேண்டான்னா பொட்டுக்கடல மாவோ இல்லை கடலை மாவோ போட்டால் கூட டேஸ்ட்டு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஸோ தாளித்தா தான் டேஸ்ட் இன்னும் நல்ல மணமாகவே இருக்கும். நம்ம வந்து அதை நல்லா ம கடைஞ்சி வச்சுக்கிறத அடுப்பில் எடுத்து வச்சு ஒரு கொதி நல்லா கொதிக்க வச்சுருங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகத்தையும் போட்டிங்க போட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலையோட மணமும் சூப்பராக இருக்கும். பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த தக்காளி சாம்பாரும் நல்லா கொதி வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் தாளித்து வச்சுக்கிற இந்த வெங்காயம், கடுகு இதெல்லாமே எடுத்து இந்த குழம்போடு ஊற்றிடுங்க. ஊற்றி கிளறி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ரோட்டு கடை தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். ஃபைனலாக இதுக்கு தேவையான கொத்தமல்லி போட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ரோட்டு கடை தக்காளி சாம்பார் ரெடி. பிடிச்சா என் வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.